மனிதருள் புனிதர் புனித இரண்டாம் ஹென்றி. பாவேரியா நாட்டு அரசராக கிபி 995 புனித ரோமை பேரரசின் மாமன்னராக கிபி 1002 உயர்வு பெற்றவர். திருச்சபையின் நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் போர்களில் ஈடுபட தயங்காதவர். இவர் துறவற மடத் தலைவர்களையும் ஆயர்களையும் நியமனம் செய்யும் அதிகாரம் பெற்றிருந்தார். இவரின் துணைவியாரும் புனித வாழ்க்கை வாழ்ந்து புனிதர் பட்டம் பெற்றார். ரோமை நகரில் ஏற்பட்ட கலகத்தை நசுக்க திருத்தந்தை எட்டாம் ஆசீர்வாதப்பருக்கு மாமன்னர் உறுதுணையாய் இருந்தார். எப்போதும் மேலை நாடுகளில் அமைதி நிலவ வேண்டும் என்று விரும்பி உழைத்தார். இந்த அரசர் தம் குடிமக்களுக்கு விடுத்த அறிக்கை: அழிந்து போகும் நம் செல்வங்களையும் செருக்கையும் துறந்துவிட்டு என்றும் அழியாத நிலையான வான்வீட்டில் ஓர் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமென நமது மறைநூல் கற்பிக்கின்றது. நமது புகழ் புகையாக மறைகின்றது. எனவே நிலையான பேரின்பத்தை நாம் நினைத்து பார்த்து நம் கடமை நம் அரியணையில் வீற்றிருப்பது நமது ஆற்றலால் அன்று, அது கடவுளின் இரக்கம். எனவே அவரது மிக பெரும் புகழ்ச்சிக்காக ஆலயங்களை பெரிதாக கட்டுவோம். அவற்றின் பராமரிப்புக்காக செல்வங்களை வாரி வழங்குவோம். அவற்றிற்காக நம்மிடம் உள்ள செல்வங்களை அள்ளி கொடுத்து ஆண்டவர் சொன்னது போல வான்வீட்டில் உள்ள அழியாத செல்வத்துடன் மாற்றிக்கொள்வோம். அங்கே திருடர் அச்சமில்லை, பூச்சிகளும் அரிக்கா. எனவே என் மக்கள் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், எனது பூர்வீக சொத்திலிருந்து ஆலய பராமரிப்புக்கு, குறிப்பாக பாம்பெர்கில் கட்டப்பட்டுள்ள பேராலயத்திற்கு வாரி வழங்குகின்றேன். புனித இரண்டாம் ஹென்றி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.